ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே ரோகிணி மலேசியா மாமான்னு கூப்பிட்டு நடிக்க வந்தவங்களோ தான் கண்டிப்பாக மணிரத்ன படத்தில் வாய்ப்பு வாங்கியே ஆகணுன்றதுக்காக அங்கே இருக்கவங்க கிட்ட எல்லாமே ரொம்பவே ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த ரோகிணியும் எப்படியாவது இவங்களை யாருக்கிட்டையுமே பேச விடாம தடுக்கணும், அப்படி மட்டும் பண்ணல இவங்க வாயாலேயே நம்மளையே மாட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தூங்குறதுக்காக கூப்பிடுறாங்க. ஆனா அவங்களோ எங்க நம்ம தூங்கி வேஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்மளோட சீன்ஸ் எல்லாமே கம்மியாகிடும்னு நினைச்சிட்டு ரோகிணி கிட்ட எனக்கு தூக்கம்லாம் வரலம்மா, நான் பேசாம இங்க இருக்கிற இடத்தெல்லாம் சுத்தி பாக்குறேன், அது மட்டும் இல்லாம இங்க பக்கத்துல எங்கேயோ ஆட்டுக்கடை இருக்குன்னு சொன்னீங்களே, நானும் அங்க போய் சுத்தி பாக்குறேன், அங்க எப்படிலாம் ஆடு இருக்குன்றதை நானும் பார்க்கணும்லன்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே கறிக்கடையை பத்தியே யோசிச்சு அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற முத்துவும் சரி, முத்துவும் பேசாம இந்த மலேசியா மாமாவை எங்கேயாவது தனியா கூப்பிட்டு ஏதாவது பேச்சு கொடுத்து பார்ப்போம், இந்த ரோகிணி பண்றதே சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து ரொம்பவே அன்பா நான் உங்களை கூட்டிட்டு போறேன், நானும் ரவியும் உங்களை கூட்டிட்டு போறோம், பக்கத்துலதான் ஒரு நல்ல ஆட்டுக்கடை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே அவங்களும் இருக்கிறது எல்லாத்தையுமே மறந்து ரோகிணி கிட்ட எம்மா நானும் போயிட்டு வரேன், என்ன அங்கெல்லாம் கேமராலாம் இருக்குல்லன்னு சொல்லிட்டு உளறிக்கிட்டே போறாங்க. அப்போ இதை கவனிச்ச ரோகிணியும் எதுக்கும் மனோஜ் கூட போனா கண்டிப்பா இந்த முத்துவை கொஞ்சமாவது சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட அவங்களும் அவங்களோட மாமா கூட போகணும்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட மனோஜும் ஃபர்ஸ்ட் போகாம இருந்தாலும் அதுக்கப்புறமா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சொன்னதுனால வேற வழியே இல்லாம கடுப்போட அவங்க கூட கிளம்பி போறாங்க. ஆனா அங்க போன முத்துவோ அவங்களுக்கு தெரிஞ்சு அங்க இருக்க லோக்கல் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து அந்த கறிக்கடை பாய் கிட்ட இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு, இவன் மலேசியால இருந்து வந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், அதனாலதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி காமிக்கிறாங்க. உடனே அதை பார்த்த மலேசியா மாமாவும் மனசுக்குள்ளேயே என்ன இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் இவ்வளவு கேவலமா எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சாலும் வெளியே ரொம்பவே அழகா நடிக்கிற மாதிரி ஆமா நான் மலேசியால இருந்து வந்திருக்கேன், என்ன பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா முத்துவோட ஃப்ரெண்டோ அந்த மலேசியா மாமாவை மேலையும் கீழே ஏத்த இறக்கமா பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகத்தோட நீங்க உண்மையாவே மலேசியால இருந்து தான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் ஏன்டா உனக்கு இந்த சந்தேகம்னு சொல்லி கேட்க உடனே முத்துவோட ஃப்ரெண்டும் இல்லடா மாப்பிள்ள பக்கத்து ஊர்ல ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தப்ப அந்த வீட்டுல இருக்கவங்க ஏதோ கறி வேணும்னு சொல்லி கேட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் தான் வாங்க போனோம். ஆனா வாங்க போன இடத்துல இதே மாதிரி தான் ஒரு ஆள் செம்மையா கறியை வெட்டிட்டு இருந்தாங்கடா, அதை பார்த்து எனக்கு செம்ம ஆச்சரியமா போச்சு, அது மட்டும் இல்லாம அதை நான் வீடியோ கூட எடுத்து வச்சிருக்கேன், நீ வேணா பாருன்னு சொல்லிட்டு அவங்களோட போன்ல இருக்க அந்த கறிக்கடை பாய் கறி வெட்டுற வீடியோவை காட்டுறாங்க. உடனே அதை பார்த்த முத்துவும் போனையும் நேர்ல நிக்கிறவங்களையும் குரு குருன்னு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உண்மையாவே நீ அதே ஆள் தானான்னு சொல்லி கேட்க அதுக்கு கறிக்கடை பாயும் என்னப்பா கேமராலாம் ஆஃப்ல இருக்கா ஆன்ல இருக்கா, என்ன நீங்க என்னோட ஒரிஜினல் கேரக்டர் எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ல காட்டிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிட போது, ஒருவேளை கேமரா ஆஃப்ல இருக்கா என்னன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் என்ன கேமரா ஆன் ஆஃபா, எதை பத்திப்பா சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அந்த கறிக்கடை பாயும் அப்ப ஆஃப்ல தான் இருக்கு போல, இதுக்கப்புறம் நம்ம உண்மையை பேசலாம் போலன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு முத்துக்கிட்ட ஆமா நான் என்னோட கேரக்டர்ல கரெக்டா தானே இருக்கேன், எதுக்காக நீங்க இப்போ திடீர்னு பிரேக் விடுற மாதிரி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஏன்னா மலேசியா மாமான்ற கேரக்டர்ல நான் எவ்வளவு கரெக்டா நடிச்சிட்டு இருக்கேன் தெரியுமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் என்ன மலேசியா மாமா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்கியா, உண்மையா என்னதாயா நடக்குதுன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட கறிக்கடை பாயு என்ன தம்பி புரியாம பேசிட்டு இருக்க, இந்த ஷார்ட் பிலிம்ல நம்ம கரெக்டா நடிச்சாதானே மணிரத்னம் படத்துல நம்ம எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும், அப்படிதானே அந்த ரோகிணி பொண்ணு என்ன கூட்டிட்டு வந்துச்சு, நீங்க பாட்டுக்கு வீணா ஏதேதோ பேசி என்னோட மூடையே ஆஃப் பண்றீங்கப்பா, பேசாம நான் அங்கேயே படுத்து தூங்கி இருந்தா இந்த நேரமாவது மிச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும், ஓ அந்த ஃப்ராடு ரோகிணி இவ்வளவு வேலை பார்த்திருக்கா, அது நம்ம கிட்ட ஏமாத்தினது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ என்ன இவ்வளவு முட்டாளா இருக்கான், படத்துல சான்ஸ் கிடைக்குன்னு சொல்லிட்டு இவ்வளவு கேவலமா ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு போன்ல இருக்க வீடியோவை அவங்க போனுக்கு சென்ட் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மலேசியா மேம் கிட்ட உங்களோட கேரக்டருக்கு நீங்க மறுபடியும் போகலாம், கேமரா எல்லாம் ஆன் ஆயிடுச்சு, நான் சொல்லும் போது மட்டும் நீங்க கரெக்டா உங்களோட ஒரிஜினல் கேரக்டருக்கு வந்தா போதும், இந்த கதையே முடிஞ்சிரும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்து பக்கத்துல கடைக்கு போயிருந்த மனோஜும் ரவியும் அங்க வந்துடுறாங்க. உடனே அவங்கள பார்த்த முத்துவுமே அந்த கறிக்கடை பாய் கிட்ட ஆ போது போதும் கேமரா ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள மலேசியா மாமா கேரக்டருக்கு மாத்த வச்சுட்டு மனசுக்குள்ளேயே நம்ம வீட்டுல போய் இந்த ரோகிணிக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கலாம், அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இனிமே பொங்கல் இல்ல தீபாவளி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நக்கலா யோசிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ரோகிணி இப்படி நாடகம் போற உண்மை தெரிஞ்ச முத்துவோ ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டாங்கன்னு மட்டும் தெரியுது. ஆனா இதுல இருந்து ரோகிணி எப்படிதான் தப்பிக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.